விழுப்புரம் திமுகவில் புதிய ட்விஸ்ட். மீண்டும் களமிறங்கிய பொன்முடி. ஓரங்கட்டப்படுகிறாரா அமைச்சர் senji masthan? இது குறித்து விரிவாக பார்க்கலாம். குமுதம் நேயர்களுக்கு வணக்கம். நான் சுமலேகா.
ரிட்டையர் ஆயாச்சா? வண்டலூர் எலமெண்ட்ஸ் மதுரம்ல ஃபிளாட் வாங்கிக்கோங்கோ. ரிட்டையர்ட் லைஃபா ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்கோ.
Vikravandi இடைத்தேர்தலுடைய தேதிகள் அறிவிக்கப்பட்ட நிலையில இன்னைக்கு திமுகவுடைய அண்ணா அறிவாலயத்துல ஆலோசனை கூட்டம் அப்படின்றது நடந்துச்சு. ஆலோசனை கூட்டத்தின் முடிவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா Vikravandi இடைத்தேர்தலுடைய திமுக வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் செஞ்சி மஸ்தானுடைய மாவட்ட செயலாளர் பதவியும் பறிக்கப்பட்டிருந்தது. இந்த செய்தி வெளியானதுல இருந்தே திமுக விழுப்புரம் கூடாரத்துல மிகப்பெரிய பரபரப்பு அப்படின்றது ஏற்பட்டிருந்தது. காரணம், senji masthan அவர்கள் அமைச்சராக இருக்கிறார். அவருடைய மாவட்ட செயலாளர் பதவி திடீரென பறிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன, எதனால் அவருடைய மாசே பதவி பறிக்கப்பட்டது அப்படின்ற கேள்விகள் திமுக விழுப்புரம் வட்டாரத்துல எழுந்திருக்கு. இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா பொன்முடியுடைய ஆதிக்கம் விழுப்புரத்துல அதிகரிக்க தொடங்கி இருக்கு. மீண்டும் கொஞ்ச காலம் வந்து அமைதி காத்துட்டு இருந்த பொன்முடி அவர்கள் மீண்டும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பிச்சிருக்காரு. அதனாலதான் செஞ்சி மஸ்தானுடைய மாசே பதவி பறிக்கப்பட்டது அப்படின்னு ஒரு பக்கம் கூறப்பட்டாலும் மறுபக்கம் இதற்கு காரணம் senji masthan தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விழுப்புரம் திமுகவுடைய தெற்கு மாவட்ட செயலாளராகவும் Vikravandi எம்எல்ஏவாகவும் இருந்த புகழேந்தி அவர்கள் கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி உயிரிழந்தார். இவருடைய மரணத்தை தொடர்ந்து இடைத்தேர்தல் அப்படின்றது அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனா இந்த இடைத்தேர்தல் அப்படின்றது மக்களவை தேர்தல் கூட சேர்ந்து நடக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இந்த இடைத்தேர்தல் மக்களவை தேர்தல் கூட நடக்காம விளவங்கோடு இடைத்தேர்தல் மட்டும்தான் மக்களவை தேர்தல் கூட நடந்திருந்தது. இப்ப வந்து Vikravandi இடைத்தேர்தல் அப்படின்றது நடக்க இருக்கு. புகழேந்தியுடைய மரணத்தை தொடர்ந்து அடுத்த மாவட்ட செயலாளர் யார், தெற்கு விழுப்புரத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர் யாராக இருக்க போகிறார், அதே போல Vikravandi திமுக வேட்பாளர் யாராக இருக்க போகிறார் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது எகிரி இருந்தது. இந்த நிலையில தெற்கு மாவட்ட செயலாளராக பொன்முடியுடைய மகனான கௌதம சிகாமணியை வந்து அறிவிச்சிருக்காங்க. பொன்முடியை பொறுத்த வரைக்கும் ஒன்றிணைந்த விழுப்புரத்துடைய மாவட்ட செயலாளராக பணியாற்றி இருந்தாரு. 2020ல வந்து அவர் துணை பொதுச் செயலாளராக, திமுகவுடைய துணை பொதுச் செயலாளராக மாறிட்ட பிறகு அவர்கிட்ட இருந்து மாவட்ட செயலாளர் பதவி அப்படின்றது பறிக்கப்பட்டு புகழேந்தி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. புகழேந்தியும் பொன்முடியும் வந்து நீண்ட நாட்கள் நண்பர்களாக இருந்தவர்கள். அவருடைய ஆதரவாளர் தான் புகழேந்தி அவர்கள். அதனால அவருக்கு வந்து தெற்கு மாவட்ட செயலாளர் பதவி அப்படின்றது கொடுக்கப்பட்டிருந்தது. இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய வாரிசை களமிறக்கணும் அப்படின்னு பொன்முடி அவர்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாரு. மக்களவை தேர்தலில் அவருக்கான வாய்ப்பு கொடுக்கப்படும், அதாவது தன்னுடைய வாரிசை மக்களவை தேர்தலில் களமிறக்கலாம் நினைச்ச பொன்முடிக்கு தலைமை வந்து ஒத்துழைப்பு கொடுக்கவே இல்லைன்னே சொல்லலாம். தலைமை ஒத்துழைப்பு கொடுக்காததுனால சரி Vikravandi இடைத்தேர்தலையாவது நாம வந்து ஏதாவது பண்ணலாம், தன்னுடைய மகனுக்கு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு கருதின பொன்முடி அவர்கள் இந்த வாட்டி அவருடைய மகனுக்காக சீட்டு கேட்டிருந்ததா தகவல் வந்து வெளியாச்சு. ஆனா பொன்முடியுடைய ஆசை அப்படின்றது நிராசையா மாறி இருக்கு. அவருடைய மகனுக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்திருக்காங்களே தவிர வேட்பாளரா அவரை அறிவிக்கவே இல்லை. மாறாக அன்னியூர் சிவாவுக்கு இந்த வாட்டி வாய்ப்பு அப்படின்றது வழங்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா பொன்முடி ஆசைப்பட்ட ரெண்டு விஷயங்கள்ல ஒரு விஷயம் அப்படின்றது நடந்திருக்கு. அதாவது தன்னுடைய மகனுக்கு மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்கணும் அப்படின்றது. இன்னொரு விஷயம் சட்டசபைக்குள்ள தன்னுடைய மகனை கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஆனா சட்டசபைக்குள்ள அவரால் இப்ப வந்து தன்னுடைய மகனை கொண்டு போக முடியாத ஒரு சூழல் அப்படின்றது நிலவி இருக்கு. இருந்தாலும் விழுப்புரத்துல மீண்டும் பொன்முடியுடைய கை அப்படின்றது ஓங்கி இருக்குன்னே சொல்லலாம். சில காலம் வந்து அவர் அமைதி காத்துட்டு இருந்தாரு. சில வழக்குகளால அவருடைய அமைச்சர் பதவி போய் பிறகு அமைச்சராகி இப்ப வந்து தன்னுடைய மொத்த எஃபர்ட்டையும் போட்டு இந்த மாவட்ட செயலாளர் பதவியை தன்னுடைய மகனுக்கு வாங்கி கொடுத்திருக்காரு அப்படின்னு திமுக வட்டாரங்கள் தெரிவிக்குது. இந்த பக்கம் பொன்முடியுடைய கை ஓங்குது அப்படின்னா மறுபக்கம் செஞ்சி மஸ்தானுடைய கை அப்படின்றது ஒடுக்கப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். senji masthan அவர்கள் மீது பல குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து விழுப்புரம் திமுகவினர் வைத்து வந்ததால அவருடைய மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவையில சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சரா senji masthan இருந்துட்டு வராரு. விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராகவும் அவருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருந்தது. senji masthan அவர்கள் 2021 எப்போ அமைச்சரா பொறுப்பேற்றாரோ அப்போதுல இருந்தே கட்சியுடைய பல பதவிகள்ல அவருடைய உறவினர்களுக்கு அதிக வாய்ப்புகள் வழங்கப்பட்டு இருக்கிறதா குற்றச்சாட்டுகள் எழுந்துட்டு வருது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அவருடைய மகன், அவருடைய மருமகன் போன்றோருக்கு வாய்ப்புகளை அள்ளி அள்ளி கொடுக்கறதாவும் பதவிகளை அவருக்கு நெருக்கமான வட்டாரங்களுக்கு கொடுக்கறதாவும் அவர் மீது திமுகவினர், அதாவது விழுப்புரம் திமுகவினர் குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. சமீபத்துல கூட 13 கவுன்சிலர்கள், விழுப்புரத்துல இருக்க 13 கவுன்சிலர்களும் சேர்ந்து திமுக தலைமைக்கு senji masthan மீது ஒரு புகாரை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதோட சாராய வியாபாரி மரூர் ராஜாவுடன் senji masthan அவர்கள் நெருக்கமாக இருக்கும் புகைப்படமும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இப்படி தொடர்ந்து senji masthan அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்துட்டே இருந்ததுனாலதான் அவருடைய வடக்கு மாவட்ட செயலாளர் பதவி அப்படின்றது பறிக்கப்பட்டிருக்கிறதா அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்குது. கருணாநிதியுடைய காலத்துல இருந்து திமுகவுல ஒரு மிகப்பெரிய தூணா இருந்துட்டு இருக்க senji masthan அவர்களுடைய மாவட்ட செயலாளர் பதவி அப்படின்றது பறிக்கப்பட்டிருக்க இந்த சூழல்ல விழுப்புரம் திமுகவுல பொன்முடியுடைய கை அப்படின்றது ஓங்கப்பட்டிருக்கு. சோ பொன்முடியுடைய கை அப்படின்றது ஓங்கி இருக்கிறதுனால இன்னொரு விஷயம் திமுக விழுப்புரம் வட்டாரத்துல பேசு பொருளா மாறி இருக்கு. மாவட்ட செயலாளர் பதவி பறிப்போட நிப்பாட்டுவாங்களா இல்ல அவருடைய அமைச்சர் பதவியும் பறிக்கப்படுமா அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ பேசு பொருளா மாறி இருக்கு. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா முன்னாடி சிறுபான்மையினர் சமூகத்தை சேர்ந்த நாசர் அவர்களுடைய பதவி அப்படின்றது பறிக்கப்பட்டிருந்தது. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அப்பா மகனுடைய ஆதிக்கம் அப்படின்றது இருந்ததுதான். அதே போலதான் செஞ்சி மஸ்தானுடைய வழக்கிலையும் இருக்கு அப்படின்றதுனால செஞ்சி மஸ்தானுடைய அமைச்சர் பதவி பறிக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி விழுப்புரம் திமுக வட்டாரத்துல எழுந்திருக்கு. Vikravandi இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில செஞ்சி மஸ்தானுடைய மாற்றம் அப்படின்றது மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், senji masthan மீது உண்மையிலேயே திமுக தலைமை எதற்காக இப்படியான ஒரு நடவடிக்கை எடுத்தது, அதன் பிறகு அமைச்சர் பதவியை அவர் தக்க வைத்துக் கொள்வாரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுமலேகா. நன்றி, வணக்கம்.
ரிட்டையர் ஆயாச்சா? வண்டலூர் எலமெண்ட்ஸ் மதுரம்ல பிளாட் வாங்கிக்கோங்க. ரிட்டையர்ட் லைஃபா ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்கோ.